நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இன்றைய தலைப்பு அதாவது கைரேகை சாஸ்திரம். கைரேகை கையில் காணப்படும் பலன் காணும் பகுதி. கையில் பலன் காணும் பகுதியில் 19இல் இருக்கிறோம். இன்றைக்கு திடீர்னு குறுகிய காலத்தில் அளவுக்கு அதிகமான பணம் வந்து பணக்காரராக ஆகக்கூடிய ரேகை அமைப்பு எவ்வாறு இருந்தால் எப்படி திடீர்னு பணக்காரங்களா சின்ன குறுகிய வயசுல நல்ல பணக்காரங்களா ஆகிற திடீர்னு இப்போ ஒரு 5 வருஷத்துல ஒரு லெவலுக்கு இருந்து இந்த சாதாரண மனிதனாக இருந்து ஒரு நல்ல லெவலுக்கு நல்ல பணம் வந்து நல்ல பணக்காரராக எப்படி இருப்பார் அப்படின்னா அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும். திறமை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. திறமை எல்லாருக்கும் நிறைய பேத்துக்கு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் இயற்கை வந்து ஒரு ஒரு திறமையை கொடுத்துருக்கு. அந்த திறமையை பயன்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை. வாய்ப்பு கிடைக்காதான் நிறைய பேர் அப்படியே இருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு திறமை, தனித்தனி திறமை இருக்கு. அந்த திறமைக்கு தகுந்த மாதிரி வாய்ப்பு கிடைப்பதில்லை. இந்த வாய்ப்பு கிடைச்சி எப்படி அவர்கள் குறுகிய காலத்தில் பணம் படைத்தவராக மாறுகிறார்கள் என்பதை நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்ப நம்ம கைரேகை அமைப்புல புதன் மேட்டில கரெக்டா இப்படி ஒரு முக்கோணம், இல்லை கொஞ்சம் கீழே இருந்தாலும் சரி நடுப்பகுதியில் இருந்தாலும் சரி, புதன் மேடு நல்ல அளவுக்கு அதிகமாக உயர்ந்து குருமேடு உயர்ந்து, நல்லா பார்த்துங்க, நான் சொல்றதை நல்லா கேட்டுங்க. குருமேடு உயர்வடைந்து புதன் மேடு உயர்வாக இருந்து அளவுக்கு அதிகமாக உயர்வாக இருந்து சூரிய ரேகை, விதி ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, ஆரோக்கிய ரேகை, இந்த ரேகை எல்லாம் இருந்து வங்கப்படாமல் இருக்கணும். வங்கப்படாமல் இருந்து இங்க ஒரு முக்கோணம் இருந்ததுன்னா சிறந்த அமைப்பு. திடீர்னு செல்வம் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துடுவார். எந்த வகையில வருவார் அப்படிங்கிறத நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. எப்படி திடீர்னு பணக்காரர் ஆவாரு? ஒண்ணு, இந்த புதன் வந்து அறிவாளி, புத்திசாலி. அறிவு புத்தியை பயன்படுத்தி திடீர்னு அவருடைய மூளையை பயன்படுத்தி பணக்காரராவார். ஒன்று. ரெண்டாவது, புதன் வந்து பேச்சு திறமை மிக்கவர். பேச்சில் பயங்கரமா பேசுவார். அவருடைய பேச்சை மடக்கக்கூடிய ஒரு நல்ல திறமையான பேச்சாற்றல் நிறைந்தவராக இருப்பார். புதன் மேட்டில் முக்கோணம் இருந்த அரசியல் துறையில இறங்கி அளவுக்கு அதிகமாக பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப நல்லா பார்த்துங்க, முக்கோணம் குறுகிய காலத்தில் அளவுக்கு அதிகமான பணம் சம்பாதிக்கணும்னா ஒன்று அறிவை பயன்படுத்தி சம்பாதிக்கணும், இல்லைன்னா அரசியலை பயன்படுத்தி சம்பாதிக்கணும். இன்னும் ஒரு துறை இருக்கு, நடிப்பு துறை. அதாவது நடிப்பு துறையில இறங்கி, அதாவது கதை, கவிதை, கட்டுரை, கற்பனைன்னு போய் நடிப்பு துறை, அதாவது திரைப்படத்துறையில மிகப்பெரிய நடிகராக இருந்து அளவுக்கு அதிகமான பணம் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய பணம் படைத்தவராக மாற வேண்டும் என்றால் ஒன்று அறிவுனால பணக்காரராகணும், ஒன்று நடிப்பு துறையில போய் சிறந்த நடிகராகி பணக்காரராகணும், இல்லைன்னா பேச்சு திறமையால பணக்காரராகணும், இல்லைன்னா வித்தையை பயன்படுத்தி, வித்தைனா ஏமாற்று வித்தை, எந்த வித்தையை வேணாலும் வச்சுக்கலாம். புதன் வந்து எல்லா துறையிலும் இறங்கக்கூடிய சகலகலா வல்லவர். அதாவது குரு மீது ஒரு நல்ல ஒரு தெளிந்த ஞானம் உள்ள ஒரு மேடு, குரு மேடு உயர்வாக இருந்தால் தெளிந்த ஞானம் கிடைக்கிறது. புதன் மேடு உயர்வாக இருந்தால் புத்திசாலித்தனம், அறிவாற்றல் மிக அதிகமாக இருக்கும். அதுல முக்கோணம் ஆராய்ச்சி தத்துவத்தை குறிக்கக்கூடியது. அந்த புதன் மேடு அறிவு, அறிவோடு ஆராய்ச்சியும் சேரும்போது ஒரு நடிப்பு திறமை உருவாகிறது. அதாவது நான் நம்புற மாதிரியே நடிக்கக்கூடிய ஒரு திறமை. ஒன்று திரைப்படத்துறையில் நடிக்கலாம், இல்லை மக்கள்கிட்ட நடிக்கலாம், ரெண்டுமே ஒன்று தான். நடிப்பு துறையில் அளவுக்கு அதிகமான திடீர் சம்பத்து, அரசியல் துறையில் அதாவது ஒரு மந்திரி பதவி மாதிரி வந்து அதில் திடீர்னு ஒரு 5 வருஷத்துல ஒரு பெரிய பணக்கார கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா பேச்சு மூலமாக வந்து நம்ம நிறைய பேர் பேச்சு துறையில் ரொம்ப சர்வசாதாரண பேசுவாங்க. மேடை பேச்சு, பட்டிமன்ற பேச்சு, கல்லூரியில் நல்ல திறமையாக பேசுறது, பரிசு பெறுவது, பாராட்டு பெறுவது, உலகளவில் பேசியே வாழ்வில் முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி வித்தையை பயன்படுத்தி, வித்தைனா ஏமாற்று வித்தை, மேஜிக்கு, இந்த மாதிரி எல்லா வித்தையும் எடுத்துக்கலாம். அந்த வித்தையை பயன்படுத்தி மிகப்பெரிய குறுகிய காலத்தில் மிக பெரும் அளவில் பணம் சேர்க்கக்கூடியது உங்களுடைய புதன் மேட்டில், அதாவது முக்கோணம் இருக்கும் பொழுது எந்த வயதில் வரும்? இப்பொழுது அந்த வயசுக்கு வந்துருவோம். இப்ப இந்த இடத்துல ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளை வருது சார். அப்போ வாழ்வில் ஒரு 30-35 வயதில் அவருக்கு ஒரு நடிப்பு திறமை தோன்றி, ஒரு பேச்சு திறமை தோன்றி, அல்லது அரசியலில் புகுந்து ஒரு மந்திரியாகி, இல்ல பேச்சு திறமை, இல்லை இது ஒரு வித்தை மூலமாக ஏதாவது ஒன்று அவருக்கு கிடைக்க வாய்ப்பு, அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி, ஏதாவது ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி குறுகிய காலத்தில் மிகச்சிறந்த பணக்காரராக ஆவதற்கு வாய்ப்புண்டு. ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய வயது வரும்போது அந்த மேல் எழும்பக்கூடிய கிளைய வரல சார். சூரிய ரேகை 35 வயசுல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த சூரிய ரேகை வரும் பொழுது அவர் வாழ்வில் மிகப்பெரிய குறுகிய காலத்தில் பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் கிடைத்து வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையில புதன் மேட்டில் முக்கோணம் இருக்கான்னு பாருங்க, புதன் மேடு உயர்வா இருக்கான்னு பாருங்க, குரு மேடு உயர்வா இருக்கான்னு பாருங்க. இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, ஆரோக்கிய ரேகை இருந்து பங்கப்படாமல் இருந்து இந்த ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளை அதிர்ஷ்ட கிளை, அதான் அதிர்ஷ்டங்கிறது. அந்த அதிர்ஷ்ட கிளை உற்பத்தியாகும் வயதில், அப்படி இல்லைன்னா சூரிய ரேகை வரக்கூடிய உற்பத்தி ஆகக்கூடிய வயதில் உங்களுக்கு திடீரென்று குறுகிய காலத்தில் அளவுக்கு அதிகமான பணம் கிடைத்து வாழ்வில் உயர்வது உறுதி அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப இதெல்லாம் நீங்க நல்லா பாருங்க. புதன் மேட்டில் உங்களுக்கு முக்கோணம் இருக்கான்னு பாருங்க. மற்ற ரேகையெல்லாம் பங்கப்படாமல் இருந்து புதன் மேட்டில் முக்கோணம். இப்ப நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், குறைஞ்ச காலத்துல வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாரிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி புதன் மேட்டில் நல்ல முக்கோணம், நல்ல அழுத்தம் திருத்தமா மேல் நோக்கி முக்கோணம் சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக ஒன்று பேச்சு திறமையால், ஒன்று அறிவு திறமையால், ஒன்று அரசியல்ல, ஒன்று நடிப்பு திறமையால், ஒன்று ஏமாற்று வித்தையால் எப்படி ஏனும் பணம் சம்பாதித்து குறுகிய காலத்தில் பணம் படைத்தவராக ஆகி செல்வ சீமானாகி நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு பேர் புகழ் செல்வம் சேர்த்து ஒரு பெரிய மனிதராக வலம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையை பாருங்கள். இந்த மாதிரி புதன் மேட்டில் முக்கோணம் இருந்தா கண்டிப்பாக குறுகிய காலத்தில் பணக்காரராவதற்கு வாய்ப்புண்டு. உங்க கையை பாருங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.